வணக்கம்மா என்ன மாத்தி சிங்கப்பூர்னு சொல்றீங்க நீ மட்டும் லோக்கல்லா பழனி சிதம்பரம் வைக்கல அது மாதிரி சிங்கப்பூர் அமெரிக்கன் வைய நிறுத்துப்பா சரோஜா குழந்தை எப்படி இருக்கு எனக்கு

எவ்வளவு நல்ல மனுஷன் அதான் ஊரே அவர் பின்னால போகுது மவராசா நல்லா இருக்கணும் சௌகியமா வணக்கம் என்ன மீனா என் பேரு மீனா இல்ல அஞ்சல மீன் குழம்பான்னு கேட்டேன் மீன் அறிஞ்ச மீன் குழம்பு தானே வைப்பாங்க புத்திசாலி தினமா பேசுறது மீன் குழம்பு தலைவர சாப்பாடு வச்சுக்குவோம் நல்ல மீன் துண்டா வைமா ஐயா எத்தனையோ தடவை இந்த பேட்டைக்கு வந்திருக்கீங்க இன்னைக்குதான் என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க இந்த குடிசைக்குள்ள வந்து மீன் குழம்பு சாப்பிடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க ஏய்ய நாங்க எல்லாம் குடிசைக்கு வரக்கூடாதா குடிசைய வச்சுதான் நம்ம நாட்டுல எல்லாமே குடிசை இல்லைன்னா நம்ம நாட்டுல பல அரசியல் கட்சிலாம் கிடையாது அது சரி தலைவர் வந்தவங்க எல்லாம் மேட மேல ஏறி குடிசை உழைப்பும் குடிசை உழைப்பும் சொல்றாங்க என்ன பொறுத்த வரைக்கும் ஏன் நீண்ட நாள் ஓசனைக்கு பிறகு சொல்ற என்ன மரங்களை ஒழிக்காத குடிசைய ஒழிக்க முடியும் அப்புறம் தேங்காய்க்கு என்ன செய்வ தேங்காய் எண்ணெய்க்கு என்ன செய்வ கொஞ்ச நாளைக்கு ஜனங்க தலைக்கு என்ன வைக்காம அலையிட்டு இது அத விட நல்லா இருக்கு ஒரு சின்ன விண்ணா இங்க வைக்கலையா ஷோ ஐயா என்கிட்ட ஏற்கனவே நாற்பது சைக்கிள் ரிக்ஷா இருக்கு இன்னும் ஒரு அம்பது சைக்கிள் ரிக்ஷாவுக்கு லோன் போடலாம்னு இருக்கிறேன் தான் மனசு வைக்கணும் என்னங்க இது வந்த இடத்துல அவர் என்ன கேட்டாரு அம்பது மாரதி காரா கேட்டாரு அம்பது சைக்கிள் ரிக்ஷா தான கேட்டாரு என்கிட்ட சொல்றீங்க இல்ல நாளைக்கே இங்க வந்து நிக்கும் அம்மா கருவாடு எடுத்து வை ஐயா அதெல்லாம் வேணாமா நல்ல கருவாடுங்க செத்ததுக்கு அப்புறம் நல்ல பேர் எடுக்கிறதே கருவாடு ஒண்ணுதான் ஆஹ் அம்மா ஐயோ அண்ணே அண்ணே கொஞ்ச நேரத்துங்கண்ணே என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க அண்ணே பயிரு ரொம்ப வலிக்குது சீக்கிரமா கூட்டிட்டு போங்க அண்ணே ஐயா கொஞ்சம் இறங்க இந்த அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு விடணும் அதெல்லாம் முடியாது நானும் அவசரமா போகணும்

என் மாமா பொண்ண நான் தொட்ட அதுல என்ன தப்புக்குது ஐயோ அத சொல்லல அவ காலு கோட்ல பட்டுடுச்சு காலு கோட்ல பட்டு தப்பு இல்ல இது கண்ணு நான் பட்டாதான் தப்பு என்ன மாமா தொட்டு விளையாடுறியா கைய எடுக்கிறியா இல்ல அப்பா கிட்ட சொல்லட்டுமா என்ன எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா சொல்லி மாட்டீங்கற நான் கட்டிக்கு போற பொண்ண கட்டி புடிச்சு தூக்கி போறது கூட உரிமைக்குது எவனும் ஒன்னும் கேட்க முடியாது வாடிய கையெடுறா எடுக்கலண்ணா உன் கைய நான் எடுப்பேன் இந்த பாரு உனக்கு பொண்ணு வேணும்னு ஆசை இருந்தா பெத்த பாக்கு தட்டோட வீட்டுல போய் கேளு இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் கேட்காத ஓய் எங்க வேணாலும் கேப்பேன் நீ யாரா கேக்குறதுக்கு தெக்கு திப்பைல என்னது தெற்கு தி பைலா பாண்டிச்சேரில இருந்து நான் மெட்ராஸுக்கு வந்துட்டா பாண்டிச்சேரி தெற்கா ஆடா பாவி தமிழ்நாடு தெற்கு நார்த் இந்தியா வடக்குன்னு தான் பேசிக்கிறாங்க இவன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே தெக்கு வடக்கு போய்க்கிறான் பாத்துக்கலாம் புழைக்க வந்தவனுக்கு ஆமா இது துபாய் இவர் பெரிய சுல்தானு லைனா என்ன கிணறு வச்சிருக்காரு அத நான் புனைக்கே வந்துட்டேன் போட்டா பிசுராத்து நீயே சோத்துக்கு ரிக்ஷா ஓட்டுற நானும் ஓட்டுறேன் ஓய் நான் என்ன ஆத்துக்கிட சோத்துக்கு ரிக்ஷா ஓட்றேன் என் மாமா பொண்ண கட்டினு ரிக்ஷா ஓனர் ஆகப் போறேன் நீ ஓனர் அப்புறமா ஆகு இப்ப இவங்க விளையாடணும்னு நீ இடத்த காலி பண்ணு ஏன்டா என் பேட்டைக்கு வந்து என்னையே இடத்த காலி பண்ண சொன்னாலும் சோமாரி

ஊர்னா தான் சொல்லாதே அப்படின்னு சொல்ல இப்படி அப்படி சொல்லு அறிவு இருக்கு விளையாண்ட கேக்குதுல்ல சொல்ல மாமா மாவுளை என்ன தவிர வேற எவன் தொடுவான் வந்து தொட்டி யோடுவான் இப்படி ஒரு மச்சான் எனக்கு வருவான்னு தெரிஞ்சிருந்தா இவங்க அக்கால நான் கட்டியே இருந்திருக்க மாட்டேன் எட்டியே இருந்திருப்பேன் எல்லா வீட்லயும் இத சொன்னமா இன்னொரு தடவை ரோட்ல பொண்ணுகிட்ட தகராது பண்ண அந்த மாரியட்சா அது பெருசில் நானே உன்ன மாரி மாரி அடிப்பேன் பாமா சட்டே போட்டா சோமார் கோயன்சாமி புள்ளே கொக்கன் என்ன மத்தரோடா என்ன கோட்ற சக்கரம் நடப்பல எறும்பு வச்சிட்ச்சே அதான் வெயில தட்டற எறும்புல செத்திட்டா வெயில காஞ்ச செத்துடும் ம் நீங்க తిన్నது போக மிச்ச சக்கரை தான எறும்பு மொச்சது அத நெடல்ல விட்டு இருந்தா தப்பிச்சிருக்கும் வெயில கொட்டி சாகடிச்சிட்டிங்க சக்கரைய மூட்டை மூட்டைய பதுக்கி வச்சிட்டு ஏர் கண்டிஷன் ரூம்ல கால் மேல கால் போட்டு படுத்து தூங்குறானே அவனை நம்மளால கொல்ல முடியல ஒரு பாவம் செய்யாத எறும்பத்தான கொல்ல முடியுது கொல்லுங்க கொல்லுங்க யாருங்க வீட்டுல நீங்களா அப்பா இல்ல அப்பா வெளிய போயிருக்காரு சிக்ஸா வாடகை கொண்டு வந்திருக்கேன் கணக்கு பண்ணி கட்டணும் கொடுங்க நானே கணக்கு பண்றேன் நீங்க கணக்கு பண்ண உப்பா ஒத்துக்குவாரா கோச்சுக்கு மாட்டாரே நானும் கணக்கு பண்ணுவேன் இந்தாங்க என்னங்க எண்ணி பார்க்க வாங்கிட்டு போறீங்க நீங்க கொடுத்தீங்கன்னா எண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை கரெக்டா இருக்கும் அது என்ன ஏ மட்டும் உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு உங்க நல்ல மனசும் எனக்கு தெரியும் ரொம்ப தேங்க்ஸ் அப்ப நான் வரேன் கொஞ்சிருங்க இருங்க இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் பாயசம் சாப்பிட்டு போங்க பாயசம் வேணாம் பரவாயில்ல குடிங்க சொல்றீங்களா என்ன பாதி வச்சிட்ட எல்லாத்தையும் குடிங்க குடிங்க பரவாயில்ல குடிங்க மீதி யார் குடிக்கிறது எதுக்கு என்னங்க